Hi friends, welcome to Sujithra kitchen. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிஸ்டர் நீங்கள் வந்து Wodden Boxல் என்ன வச்சிருக்கீங்க, அதில் என்ன போட்டு வச்சிருக்கீங்க, என்ன பொருள் வச்சிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயிலாக வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கமெண்ட் செக்ஷனில் வந்து எல்லாருக்குமே வந்து அதில் ரிப்ளை பண்ண முடியாது. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்கள் நேம் எல்லாமே சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து தெளிவாக புரியாது. அதனால நான் ஒரு வீடியோவாகவே கொடுத்துட்றேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து வீடியோ கொடுத்துருக்கேன், அது யாருமே வந்து போய் பார்க்க மாட்டீங்க. சரி பரவாயில்ல, மறுபடியும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டிக்காக ஒரு வீடியோ கொடுத்துட்றேன். அதாவது வந்து உங்ககிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி சேவ் பண்றதுக்கு பாக்ஸ் இருந்தது அப்படின்னா, நான் வந்து எந்த பாக்ஸ்ல சேவ் பண்றேன் அப்படின்னா Wodden Box, அதுக்கடுத்து இந்த கிளாஸ் கண்டெய்னர், இந்த மாதிரி ரெண்டு பாக்ஸ் இருந்ததுன்னா கூட அதுல ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த Wodden Boxல நான் என்ன போட்டு வைக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்க போறேன். அதாவது வந்து மணி அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள். நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட முடியாது. எல்லாத்துக்குள்ளுமே வந்து ஒரு பாசிட்டிவிட்டிஸ் இருக்கு. அந்த மாதிரி நான் எனக்கு பண்ற விஷயத்தை தான் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு நான் சொல்றேன். இதுல உண்மையாவே பாசிட்டிவிட்டிஸ் இருக்கிறதுனால தான் நான் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்திட்டு இருக்கேன். இப்போ ஒரு கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சதுனால தானே நம்ம சாமி கும்பிடுறோம், கோவிலுக்கு போறோம், நம்ம வந்து கல்லை பாக்குறோம் அப்படின்னு நினைக்கல இல்லையா? சாமியை தானே கும்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு போறோம். அப்ப வந்து நம்ம எப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தானே அந்த விஷயத்த செய்யறோம். அந்த மாதிரி தான் இதுவுமே ஒரு நம்பிக்கைத்தனமான ஒரு விஷயம்தான். பாசிட்டிவிட்டிஸை வந்து அதிகப்படுத்தும். இது வந்து பணத்தை வந்து நமக்கு வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தான் இது. இது வந்து இப்போன்னு கிடையாது, அந்த காலத்துல இருந்தே நம்மளோட தாத்தா பாட்டிகள் காலத்துல இருந்தே வந்து இது பயன்படுத்திட்டு வர ஒரு முறை தான். நீங்க ராஜாக்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் வந்து பணத்தை வந்து அட்ராக்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்து பண்ணிட்டே இருப்பாங்க. இதை தான் வந்து நம்ம இப்பயுமே வந்து இந்த முறையை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வரோம். இப்ப வாங்க இந்த Wodden Boxல என்னென்ன பொருள் வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் வந்து ரொம்பவே எம்டியா தான் இருக்கு. இந்த பாக்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வெல்வெட் ரெட் கலர் மேட் இந்த மாதிரி வந்து துணி இருந்தது அப்படின்னா பரவாயில்ல, அப்படியே விட்டுடுங்க. அப்படி இல்லை ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி பாக்ஸ்ல இல்லை அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு பச்சை கலர் துணியும் இந்த மாதிரி ஒரு ரெட் கலர் கம்பளமும் மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு என்னென்ன பொருள் இதுல வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த பாக்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன பொருட்கள் வந்து மணியை அட்ராக்ட் பண்றதுக்கு வைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து என்கிட்ட வந்து ரெகுலர் கேட்டுட்டு இருக்கிற சிஸ்டருங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்பிக்கை இல்லாதவங்க தயவு செய்து வந்து பார்க்காம ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து இதுல வந்து ஃபர்ஸ்ட் எடுத்ததும் வந்து சோழி வைக்கிறேன். இது எல்லாமே வந்து கடல்ல உருவாகின ஒரு பொருட்கள் தான். அதாவது வந்து மங்களகரமான பொருட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பால் கடல்ல வந்து என்ன ஒரு பொருள் வந்து தோன்றுதோ அந்த பொருள் வந்து ரொம்பவே வந்து மங்களகரமான ஒரு விஷயத்துக்கு வந்து கடலுனாவே வந்து ஒரு புனிதம் தானே, அந்த மாதிரி தோன்றது தான் இந்த பொருட்கள் எல்லாமே. இது வந்து சோழி வச்சிருக்கேன். உங்களுக்கு எத்தனை எண்ணிக்கை வேணும்னாலும் வச்சுக்கலாம். நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எண்ணிக்கையின்படி வந்து ஒரு 4 சோழி 5 சோழி கூட போட்டு வைக்கலாம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கோமதி சக்கரம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோவிலெல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு கிடைக்கும். ராஜ கோமதி சக்கரம், கோமதி சக்கரம் அப்படின்றது நீங்க கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து அங்க வந்து சாமிக்கு பூஜை பண்ணிட்டு கொடுப்பாங்க. இல்ல அப்படின்னா உங்களுக்கு வேற எங்கேயாவது கிடைக்குது அப்படின்னா கூட வாங்கி வைங்க. கோமதி சக்கரம் இதுல வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து தாமரை சீடுன்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள் தான் இது எல்லாமே. வந்து விஷ்ணுக்கும் மகாலட்சுமிக்குமே வந்து ரொம்பவே வந்து உகந்த பொருட்கள் தான் இந்த பொருட்கள் எல்லாமே. அதனால வந்து தாமரை சீடு வந்து 2 வச்சிருக்கேன், 3 எண்ணிக்கையில நான் வச்சிருக்கேன். இது கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா வாசனை பொருட்களும் வைக்கலாம். ஏலக்காய் போட்டு வைக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா குன்றின் மணி. அதாவது குன்றின் மணி வந்து பணத்தை வந்து நல்லா ஈர்க்க செய்யும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இதோட டீட்டெயில்ஸ் நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணீங்க அப்படின்னாவே கிடைக்கும் உங்களுக்கு குன்றின் மணி. குன்றின் மணிலே வந்து நிறைய வகையான கலர்கள்லாம் இருக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த கண்ணு மாதிரி இருக்கிறது வந்து கண்டிப்பா வச்சோம் அப்படின்னா ரொம்பவே பாசிட்டிவிட்டி தான். இது எல்லாமே குன்றின் மணியோட சேர்ந்தது தான். அதுக்கடுத்தது வந்து பட்டை வைக்கிறேன். இதுவுமே வந்து வாசனை பொருட்கள் தான். இது கூட வந்து வெற்றி வேறு வைக்கிறேன். வெற்றி வேருமே வைக்கணும். வெற்றி வேருமே வந்து பணத்தை வந்து நல்லாவே வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை படைத்தது தான். இது கூட வந்து என்ன பண்றேன் அப்படின்னா இது வந்து ஒரு கல், அஞ்சன கல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த கல்லு வந்து பணத்தை வசியம் பண்ணக்கூடிய தன்மை உடையது. இந்த கல்லு வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவனுடைய நெற்றி கண்ணுல இருந்து தோன்றின தீப்பொறியிலிருந்து உருவான ஒரு கல்லு தான். இந்த கல்லு வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலுமே வந்து வசியம் பண்றதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நல்ல வகையில நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. பணத்தை அட்ராக்ட் பண்றதுக்கும் இதுலயுமே வந்து ஒரு நல்ல பலன் இருக்கு. அதனால இந்த கல்லுமே வைக்கிறேன். இது எல்லாமே வந்து கோவிலுங்கள்ல கிடைக்கும். அதுக்கு அடுத்தது வந்து இந்த மாதிரி பூ வச்ச மாதிரி வந்து கிராம்பு கூட இதுல வந்து 2 இது போட்டு வைக்கிறேன். இப்படிதான் இது கூட வந்து நெல்மணிகள். நெல்மணின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து அப்படியே வயல்ல இருந்து நமக்கு வந்து ஒரு இதுவா கிடைக்கிறது இல்லையா? அதனால வந்து இது வந்து வேக வைக்காம ஒரு நெல்மணின்றதுனால கண்டிப்பா வந்து இந்த மாதிரி நெல்மணி போட்டு வைக்கலாம். மகாலட்சுமி அம்சம் படைத்தது, அதனால கண்டிப்பா இந்த மாதிரி போட்டு வைங்க. இப்படிதான் வைக்கிறேன். இது கூட வந்து நான் என்ன பண்றேன் அப்படின்னா 4 வெந்தயம் போட்டு வைக்கிறேன். வெந்தயம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வந்து பணத்துக்கு வந்து குறை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் வந்து இந்த மாதிரி பொருட்கள் தான் வந்து இந்த பாக்ஸ்ல நான் வைக்கிறேன். இது கூட வந்து இன்னொன்னு வைக்கணும், ஒரு வெள்ளி பொருட்கள் வைக்கணும். நான் என்ன பண்றேன் அப்படின்னா எனக்கு முருகர் ரொம்பவே பிடிக்கும். அதனால முருகருடைய வேல் வைக்கிறேன். வேல் என்றாவே வந்து ஒரு வெற்றி தானே, அதனால வந்து வேல் வைக்கிறேன். நீங்க இந்த காயினா இருந்துச்சு அப்படின்னு இந்த மகாலட்சுமி காயின் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கூட 1 கிராம்ல கிடைக்கும், அந்த மாதிரி கூட வைக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா தங்கமும் வந்து ஒரு பொட்டாவது தங்கம் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன பண்றேன் அப்படின்னா ஒரு காயின் வந்து தங்க காயின் வந்து இதுல வைக்கிறேன். முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா மங்களன் மங்கள் காயின் வச்சிருந்தேன். இப்போ வந்து இந்த ஜாய் அல்காஸ் காயின் வந்து இதுல நான் வச்சிருக்கேன்.
இது கூட நான் என்ன பண்றேன் அப்படின்னா மணி வைக்கிறேன். பணம் வந்து இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த பணம் வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எப்படி தான் அதில் சேருது அப்படின்றது தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையை, பாசிட்டிவிட்டிஸை வந்து கொடுக்கும். இப்போ வந்து மணியை வந்து நான் எப்படி வைக்க போறேன் அப்படின்னா, இது வந்து ஒரு ஜுவல் ஷாப்லலாம் வந்து கண்டிப்பாகவே கொடுப்பாங்க. இந்த மாதிரி கலர்ல, இந்த ப்ளூ கலர்லலாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா இந்த சுருக்கு பையில வச்சிங்க அப்படின்னா இன்னுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டிஸ் இருக்கும். இப்படிதான் வந்து நான் மணியை வந்து அட்ராக்ட் பண்ற மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பண்றதுனால எப்பொழுதுமே வந்து ஒரு அச்சய பாத்திரம் மாதிரி எப்பயுமே இந்த பாக்ஸ்ல வந்து பணம் வந்து பெருகிக்கிட்டே தான் இருக்குமே தவிர, இப்ப இதுல இருந்து நான் ஒரு 20,000 ரூபாய் எடுத்து நான் காயின் வாங்கிட்டேன். இன்னமும் பாத்தீங்கன்னா இப்பதான் சேமிச்சேன், மறுபடியும் இதுல வந்து பணம் சேமிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஒரு அச்சய பாத்திரம் தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி எனக்கு சேர்ந்துட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்படிதான் வந்து நான் வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கேன். இதுல வச்சிருக்கேன், இந்த பொருட்கள் தான் வைக்கிறேன். இதுலயே நீங்க என்ன சிஸ்டர் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சேம் இதுலயுமே அப்படிதான் நெல்மணிகள், அதுல என்னென்ன பொருட்கள் வச்சிருக்கிறோனோ அதே பொருட்கள் தான் இதுலயுமே வச்சிருக்கேன். இதுலயுமே வந்து ஒரு காயின் வைக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து உங்ககிட்ட வந்து Wodden Box இல்லைனாலும் இந்த மாதிரி வந்து கிளாஸ் கண்டெய்னர் இருந்ததுன்னா கூட வைங்க. ஏன்னா கண்ணாடியில நம்ம எதை வைக்கிறோமோ அது அப்படியே பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல உங்களுக்கு ஒரு சின்ன கண்ணாடி கிடைச்சதுன்னா கூட இந்த பாக்ஸ்ல வச்சுக்கோங்க. எனக்கு இந்த பாக்ஸ்ல நான் வைக்கிறதுனால எனக்கு வந்து கண்ணாடி தேவைப்படலை. இந்த மாதிரி நீங்க அழகா உங்களுடைய அமௌண்ட்டை வந்து இந்த பாக்ஸில் வச்சுட்டீங்க அப்படின்னா அப்படியே உங்களுக்கு பல மடங்கு வந்து பெருகும். அது மட்டும் இல்லாமல் இந்த நம்பிக்கை இருந்தால் போதும், இப்படி வச்சுட்டா பணம் சேர்ந்துரும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மளுமும் நல்ல ஒரு எஃபெக்ட் போடணும், நம்மளுமே வந்து நல்லா உழைக்கணும். இதெல்லாம் வச்சுட்டா மட்டுமே வந்து பணம் வந்து சேர்ந்து அப்படியே பொங்கி வரும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்க கூடாது. நமக்குள்ள ஒரு சில பாசிட்டிவிட்டிஸை ஏற்படுத்திக்கிட்டு நம்மளுமே அதுக்கு ஏற்ற மாதிரி உழைப்புகளும் எஃபெக்ட்டுமே போட்டால் மட்டும்தான் எப்பொழுதுமே இந்த அச்சய பாத்திரத்துல நிரம்பி வழியும். இது இப்போ உங்களுக்கு நான் தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இதுல என்னென்னலாம் வச்சிருக்கேன் அப்படின்னு. இந்த வீடியோ கேட்டவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்கல, நிறைய பேர் வந்து இந்த மணி சேவிங்ஸ் வீடியோ போட்டதுல பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தது அப்படின்னா இதை பண்ணுங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் இதை நான் பண்றேன். இதுக்குன்னு வந்து கமெண்ட் பண்றதுக்கு ஒரு 4 பேர் வந்துருவாங்க. அதனால தான் இதுல நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கு ஒரு ஐஃப் கொடுத்துருங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து 4 பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவும் உங்களோட சப்போர்ட்டும் எனக்கு தேவை. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. கண்டிப்பா ஹைப் பண்ண மறந்துடாதீங்க. யாருக்காவது 2-3 பேருக்கு நீங்க இதை வந்து இது ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, ஹைப் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.